Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தினம் ஒரு சட்னியில் எவ்வளோ Quickகாக நல்ல டேஸ்டியாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி சட்னி செய்யலாம். அதுக்கு போடுற இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இந்த சட்னி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் எடுத்துக்கிறோம். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாகட்டும். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பெரிய சைஸ் வெங்காயத்தில் மூணு வெங்காயம் நம்ம எடுத்திருக்கோம். அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஏழு வரமிளகாய் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் காரம் வேணுனாலும் இன்னும் ஒரு ரெண்டு மிளகா சேர்த்துக்கலாம். இந்த அளவு காரம் போதுமானதாக இருக்கும். இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கினோடனே இப்போ நம்ம தக்காளி வந்து ஒரு ஆறு தக்காளி எடுத்திருக்கோம். நல்ல பழமான தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி. அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த சட்னியை வந்து ரொம்ப வதங்க வைக்க வேண்டாம். ஒரு மீடியம் சைஸாக வதங்கினா கூட போதும். அப்போ தான் அந்த சட்னி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் இந்த அளவு போதும், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆற வச்சு நம்ம எடுத்துடலாம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு மூணே பொருள் தான். நம்ம சீக்கிரமாகவும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே இதை அடிக்கடி இந்த சட்னி வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைக்கும் போது நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைச்சா அது ஒரு சல்லுன்னு ஆயிரும். இதுக்கு தேவையான அளவு நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போட்டிருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைச்சா அது வந்து நல்லா டேஸ்டியாக இருக்காது. பாருங்கள், இந்த அளவு அரைக்கணும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுருக்கோம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை தழை போட்டுடலாம். போட்டுட்டு வரமிளகா ஒரு ரெண்டு வரமிளகா இதில் போட்டுடலாம். போட்டுட்டு வதக்கி விட்டுடலாம்.
அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் அந்த சட்னியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் அப்படியே ஸ்டவ்வில் வச்சிடலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இந்த அளவு கொதி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவும் கொதிக்க வைக்க வேண்டாம். அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். நம்மளுக்கு சூப்பராக தக்காளி வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks.